வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 60, கௌசல்யைக்கு சமாதானம் கூறுவது. அப்போது கோசலாதேவி பேய் பிடித்தவள் போல் உடல் நடுங்கி தன்னுணர்வு தன் உணர்வு இழந்து தரையில் விழுந்தாள். சாரதியை பார்த்து சொன்னாள், ராம லக்ஷ்மண சீதை எங்கே இருக்கிறார்களோ அங்கே என்னை அழைத்துச் செல்லும்.
வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அவர்கள் இல்லாமல் ஒரு வினாடி கூட இங்கே உயிர் வாழ மாட்டேன். ரதத்தை திருப்பி ஓட்டு, என்னையும் தண்டகாரண்யத்திற்கு அழைத்துச் செல். அவர்களை பின்தொடர்ந்து செல்வேன். இல்லை என்றால் யமலோகம் சென்று விடுகிறேன். அந்த தேரோட்டி கைகளை வணக்கமாக கூப்பிக்கொண்டு கண்ணீர் பெருக்கினால் சிதைக்கப்பட்ட வெளிவர துடிக்கும் சொற்களால் கோசலைக்கு ஆறுதல் கூறும் முகமாக பின்வருமாறு கூறினார்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
மன துயரத்தையும் குழப்பத்தையும் துக்கத்தினால் உண்டாகும் மனக்கலவரத்தையும் உதறிவிடுங்கள்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர்.
மனக்கவலையை அகற்றிவிட்டு ராமன் காட்டில் வசித்து வருகிறார். அறம் அறிந்த லக்ஷ்மணனும் காட்டில் புலன்களை வென்றவனாக ராமனுக்கு பாத சேவை செய்து கொண்டு அதன் பயனாக புண்ணிய உலகங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்.
இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள்.
ராமனிடமே மனத்தை செலுத்தியுள்ள சீதை மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் அச்சம் அறியாதவளாக வீட்டில் இருப்பதைப் போலவே நிம்மதியாக இருக்கிறாள்.
பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
எவ்வளவு கூர்ந்து பார்த்தாலும் அவளுக்கு கடுகளவு வாட்டமும் ஏற்பட்டதாக நான் காணவில்லை.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர்.
வெளிப்பிரதேசங்களில் வசித்து பழக்கப்பட்டவள் சீதை என்று எண்ண தோன்றுகிறது எனக்கு.
எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும்.
முன்பு பட்டணத்து பூங்காவிற்கு சென்று உள்ளம் கழித்ததைப் போலவே ஜன சஞ்சாரமற்ற காடுகளிலும் அலைந்து திரிந்து மனம் பூரிக்கிறாள் சீதை.
யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள்.
முழு நிலவை போன்ற திருமுகமுடைய கற்புக்கரசியான சீதை ராமனிடத்திலேயே மனத்தை ஒப்படைத்து மக்கள் நடமாட்டம் இல்லாத காட்டிலும் சிறுபெண்ணைப் போல குதூகலமாக இருக்கிறார்.
எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும்.
அவருடைய மனம் அவரிடத்திலேயே நிலைத்திருக்கிறது.
பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும்.
அவருடைய வாழ்க்கை அவரையே சார்ந்திருக்கிறது.
பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும்.
ராமன் இல்லாவிட்டால் அயோத்தி நகரம் கூட அவளுக்கு காடாக தோன்றும்.
மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள்.
வழியில் எதிர்ப்படும் கிராமங்கள், நகரங்கள் பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறாள்.
அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள்.
ஆறுகளை பார்த்தால் அவை தொடக்கம் முடிவு பற்றியும், பல்வகை மரங்களை பார்க்கும்போது அவை பற்றிய விவரங்களையும் விருப்புடன் கேட்கிறார்.
எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள்.
ராமனையோ லக்குவனையோ இவைகள் பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறார்.
நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள்.
வெகு தொலைவு சென்று விட்டாலும் அயோத்திக்கு குரோச தூரத்தில் ஒரு நந்தவனத்தில் இருப்பதைப் போலவே எண்ணி விளையாட்டாக
மனமுருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும்.
திரிகிறார்.
வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும்.
சீதையை பற்றி இவ்வளவுதான் எனக்கு நினைவில் இருக்கிறது. கைகேயை பற்றி அவள் கூறியது என்னவென்றால் அது சட்டென்று என் நினைவுக்கு வரவில்லை.
மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி தவறுதலாக உதடு வரை வந்துவிட்ட அந்த செய்தியை தன் மனதிற்குள் புதைத்துவிட்டு தேவியாருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சொற்களை இனிமையாகச் சொன்னார்.
வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
வழியில் நடக்கும் களைப்பு, காற்று, வேகம், கொடிய விலங்குகளின் அலறல் கேட்டு அச்சம், வெயில் இவைகளால் நிலா கதிர்கள் போல் தன்னொளி வீசும் வைதேகியின் சோபை குறைவடையவில்லை.
பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
கருணை நிரம்பிய இதயமுடைய வைதேகியின் மலர்ந்த தாமரை போன்றதும் பூர்ணச்சந்திரனின் ஒளிக்கு நிகரானதுமான முகமண்டலம் சிறிதும் வாட்டம் அடையவில்லை.
வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.